உள்ளத்தை ரொம்ப தொட்டுச்சு. பின்னும் தாவீது, பத்தாம் வசனம் பாருங்க, பின்னும் தாவீது கர்த்தர் அவரை அடித்து, பாருங்க அவன் என்ன சொல்றான்னா, அப்ப எப்பதான் ஆண்டவரை அபிஷேகம் நினைச்சிருப்பான், அப்ப எப்பதான் ராஜா நீங்க ராஜாவாக போறீங்க, அப்ப எப்பதான் நீங்க ராஜாவா ஆகுறது? அதுக்கு தாவீது சொல்றான் பாருங்க, பின்னும் தாவீது கர்த்தர் அவரை அடிக்கட்டும். யாருதான் அடிக்கணும்? கர்த்தர் அடிக்கணும். அன்பானவர்களே, எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? யாருதான் அடிக்கணும்? பழி வாங்குதல் எனக்குரியது, கர்த்தருக்குரியது. அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு உத்தம இருதயம் இருந்தா உங்களுக்கு பழி வாங்குகிற எண்ணம் இருக்காது. பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக, தேவ சபைக்கு தருவாராக, இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் தருவாராக. இன்னைக்கு பழி வாங்குகிற எண்ணங்கள் ஏன் சபைகளுக்குள் இருக்கிறது, ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்குள் இருக்கிறது. நான் நமக்காக சொல்லவில்லை, இன்றைக்கு அகில உலகத்தில் இருக்கிற அநேக தேவ பிள்ளைகளுக்குள்ளே பழி வாங்குகிற சுபாவம் இருக்கிறது, பழி வாங்குகிற எண்ணம் இருக்கிறது. தாவீது பாருங்க அழகா சொல்றான், நான் ராஜாவாகிறத குறிச்சு எனக்கு கவலை இல்லப்பா, நான் இவரை கொலை பண்ணி ராஜாவாகணும்னு அவசியம் எனக்கு இல்ல, நான் இந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுல் மேல கையை நீட்ட மாட்டேன், கர்த்தர் அடிக்கட்டும். யார் அடிக்கட்டும்? கர்த்தர் அடிக்கட்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, பழி வாங்குதல கர்த்தருக்கு விட்டுருங்க. இன்னைக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா, நம்ம உடனே உடனே பழி தீர்க்க ஆசைப்படுறோம். நம்ம உடனே உடனே கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்கிற பிரின்சிபலை கை பற்ற விரும்புறோம். பத்தடி அடிச்சவனை ஒரு அடியாவது அடிக்கணும்னு நம்ம வாஞ்சிக்கிறோம். கர்த்தர் இந்த காரியத்துக்கு நம்மை தூரப்படுத்துவாராக. தாவீது சொல்றான், இதுல யார் அடிக்கட்டும்? கர்த்தர் அடிக்கட்டும். அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் சில பிரச்சனைகள் இருந்தா ஆண்டவர் நாமத்துல தாழ்மையா சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்யும்படி காத்திருங்கள். கர்த்தர் உங்களுக்காக வழக்காடும்படி காத்திருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணும்படி காத்திருங்கள். கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்யும்படி காத்திருங்கள்.